மிகச்சிறந்த வடமொழி எழுத்தாளரும் பன்மொழி அறிஞருமான மறைந்த தந்தை த.சி.க கண்ணனின் நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு த.சி.க கண்ணன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்த விழாவில் திரு ஸ்ரீகாந்த் கருகணேஷ் வரவேற்புரையாற்றினார். இதில் எஸ் எம் ஆர் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தர் திரு பாரிவேந்தர், டாக்டர் திருமதி மணிமேகலை கண்ணன், எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் வேந்தர் ஏ சி சண்முகம், பாஜக தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை, நீதியரசர் வள்ளி நாயகம், சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன், தமிழக புலவர் குழு துணைத் தலைவர் திரு வாமு சேதுராமன், தனியார் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் திரு ஜே எஸ் ராஜ்குமார், தனியார் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் திரு விகாஸ் சூர்யா, இ தமிழக புலவர் குழு துணைத் தலைவர் திரு மறைமலை இலக்குவார், விஜிபி குழுமத்தின் தலைவர் திரு விஜிபி சந்தோஷம் உள்ளிட்டோர் பங்கேற்று விழாவில் சிறப்புரையாற்றினர்.
ஒரு ஒரு மனிதன் எப்படி இலக்கணமாக வாழ வேண்டும், ஒரு மனிதன் என்றால் ஒரு அடையாளம் வேண்டும், இந்த மனிதன் என்றால் ஒரு இலக்கணம். அந்த இலக்கணத்தை போல வாழ்ந்தவர் தான் அப்பா கண்ணன் அவர்கள். எளிமை, அன்பு, அடக்கம், அறிவு, ஆற்றல், பன்மொழி வித்தகர், எத்தனை நூற்களை, இருபத்தி முப்பது நூற்களை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஒரு மனிதன் வாழ்க்கையிலே அவன் இருக்கும் பொழுது செய்கின்ற பணிகளும் செய்த பணிகளுக்கு ஒரு முத்திரையை பதித்து விட்டு தான் செல்ல வேண்டும். இன்று நமது ஐயா கண்ணன் அவர்கள் ஒரு நல்ல முத்திரை பதித்துவிட்டு சென்றிருக்கின்றார். வாழும்போது நன்றாக வாழ்ந்தார். இலக்கியமாகவும் தமிழுக்காகவும் அவர் செய்த தொண்டுகளை மறக்க முடியாது.
வடநாட்டுல நம்ம தாய்மொழி தமிழின் சிறப்பு அவங்களுக்கு கொண்டு போய் கொடு, இதை ஏன் நீ செய்யக்கூடாது, பிளஸ் மைனஸா மாத்து. அதே மாதிரி வடமொழியில இருக்கிற இலக்கியங்களை கொண்டு வந்து தமிழ் மொழியில கொடுன்னாரு. அன்னைக்கு நான் என் கணவரோட சேர்ந்து இந்த தமிழ் மொழி அகாடமி ஆரம்பிச்சேன். எனக்கு அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி மூணுல இருந்து அவர் இதை பாடுபட்டார்.
பாரதியார் சொன்னாரு, நமக்குள் பழங்கதைகள் பேசி பெறுவதில் மகிமை ஒன்றும் இல்லை, தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவல் செய்ய செய்வோம் சொன்னார். அதே போல தமிழை வந்து உலகத்துக்கு எடுத்துட்டு போனவர் நம்ம கண்ணன் அங்கிள். அதுக்கு வந்து ஒரு உறுதுணையா ஆண்டி அவங்களோட இருந்திருக்காங்க.
எல்லோருமே அவருடைய அவர் பெற்றிருக்கக்கூடிய விருதுகளை பத்தி நிறைய பேசுறாங்க. குறிப்பாக அவர் பதினான்கு முறை தேசிய மொழிகள் மாநாடு நடத்தி இருக்கிறாங்க. திருக்குறளை வந்து ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டியில இந்திய அரசுடைய மிக உயரிய ஒரு பொறுப்பு, அதை உறுப்பினராக இருந்து இந்த அமைப்பு தான் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த பெருமையும் கூட இந்த ஹை பவர் லிங்குவிஸ்டிக் கமிட்டிக்கு இருக்கு. அப்ப அந்த நேரத்தில்
பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அது இத்தனை காரியங்களும் செய்த அவர்கள் அமைதியாகவும் உலக மக்கள் போற்றுகிற வகையில் வாழ்ந்திருக்கிறார். குடும்பத்தில் குடும்பத்தை நடத்துவது என்பதற்கு உதாரணமாக இருந்திருக்கிறார்.
யாருமே செய்யாத முறையிலே கண்ணன் அவர்கள் அனைவரையும் காசால் அல்ல, அன்பால் பேச்சால் அணைத்து நின்று இன்று தமிழ் மொழியை ஆக்கிவிட்டால் நாளை உங்களையும் ஆக்கி கொடுக்கிறேன் என்ற வா-, வாக்கு கொடுத்து தமிழ் மொழியை செம்மொழியை ஆக்கினார்.